ஆனால் அனைவரது மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் உடல் எங்கே என்ற கேள்வி. நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் ஆட்சியில் இருந்த மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியுடன் ஒன்றிணைந்து செயற்பட்ட ஒருவர், பெரும்பாலும் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், உண்மையில் அவரது உடல் எங்கே?
ஆமாம், இது ஒரு உண்மையிலே ஒரு சிறந்த ஒரு கேள்வி. என்றால் இன்று பல புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்கள் என்னிடம் தொலைபேசி ஊடாக இதை கேட்பார்கள். நான் தெளிவான பதில்களை அவர்களுக்கு கூறியிருக்கின்றேன். ஏனென்றால் நான் தலைவர் பிரபாகரன் அவர்களின் உடலத்தை அடையாளப்படுத்துவதற்காக சென்றிருந்தேன். அடையாளப்படுத்திவிட்டு வந்த பிற்பாடு என்ன நடந்தது என்பது எனக்கு உண்மையிலே தெரியாது. ஆனால் அவர் உடலம் இருந்த இடத்தை சென்று பார்த்து அவரின் அடையாளங்களை அடையாளப்படுத்தி அவர் மரணித்து விட்ட செய்தியை நான் உலகத்துக்கு தெரிவித்தேன். ஆனால் அதன் பிற்பாடு என்ன நடந்தது என்பது உண்மையிலே எங்களுக்கு தெரியாத விடயம். அந்த அளவுக்கு அதிகாரமிக்க வகையில் அன்று செயற்படுவதற்கான காலமும் இருக்கவில்லை. என்றால் அந்நேரம் இராணுவ மேலாதிக்கம் என்பது மேலோங்கி இருந்தது. இராணுவ கட்டமைப்பை உடைத்து கொண்டு நாங்கள் அதை ஆராய்வதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். ஆனால் உடலம் எங்கு எங்கே என்பது உண்மையிலே எனக்கு தெரியாது தெரியாது.